நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து அண்ணா பொண்ணுக்கிட்ட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஒன்றா இருக்காங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே மனதளவில் கஷ்டத்தில் இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் பாட்டி எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்து நிறைய விஷயங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணையும் நான் விட்டுற முடியுமா, என் பேத்தியும் நான் விட்டுற முடியுமா, எனக்கு எல்லாரும் நீ இந்த கண்ணு தான் மல்லி, எனக்கு இந்த கண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷப்படாத கேள்வியே, ரொம்ப சந்தோஷப்படாத, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். நான் வந்துட்டேன்னா அதிரடியான ஆட்டம் ஆரம்பிக்க போறேன், கூடிய சீக்கிரம் எப்படியானா ஒன்று முடிச்சு வைக்க போறேன் அந்த கதையை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்றா. ராஜேஸ்வரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே என்னமே பேசாம சைலண்டா போவாங்களான்னு பார்த்தா, உன் ஆட்டம் பேசுற பேச பேச அவங்க எங்க இருக்காங்க, இப்ப என்ன பண்ணிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் இப்ப பெரிய பிரச்சனையை உருவாக்க போறேன், அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கு இடையில விரிசலை உருவாக்க போறேன், அதை வச்சு நான் ஆடுவோம் பாரு கேமு, அந்த கேமுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுடால் விட்டுன்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி அவன் வாய்ஸ் அவுடாலாம் எத்தனை டைம் பார்த்துக்குது, இதெல்லாம் ஒரு வாய்ஸ் அவுடாலாம், வேற எதனா பெஸ்ட்டாக ட்ரை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சாங்க. உடனே ராஜேஸ்வரி போயிட்டு சே சே அப்படின்னு சொல்லிட்டு தலையை சுற்றி அப்படியே சும்மா ரூமுக்குள்ளவே குட்டி போட்ட போன மாதிரி ரவுண்ட் வச்சுருக்கிறாங்க. இதாக பார்த்தா நம்ம ரஞ்சிதம் வந்து அப்படி ரஞ்சிதமே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. கிட்ட வந்து என்ன ராஜம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி சுத்தின்னு இருக்கீங்க, என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடியே அந்த கிழவி என்னை எப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணா தெரியுமா, அந்த வெண்பா முன்னாடி என்னை அசிங்கம் மேலே அசிங்கப்படுத்தின்னு இருக்கா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே சும்மா என்ன பண்ணுன்னு வெறியாவது ஒரு பக்கம் அந்த மல்லி மேலே, அந்த மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு அதுக்கப்புறம் இந்த தொலைங்க எதுவுமே இருக்காது, இந்த மல்லி இங்கே இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையும், எதனா ஒன்று பண்ணணும்டி, எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை தான் சொல்கிறேன் ராஜம்மா, எதனா ஒன்று பண்ணணும், நான் எப்படியும் விஜய் கல்யாணம் பண்ணணும், இதில் மட்டும் நீ குறிக்கோளில் கரெக்டாக இருடி, நீங்களும் அப்படி தானே இருக்கீங்க ராஜம்மா, உங்களை பொறுத்த வரைக்கும் மல்லி இருக்கக்கூடாது, என்னை பொறுத்த வரைக்கும் என் மாமா எனக்கு வேணும், அவ்வளோதான் மேட்ரு சால் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ச்மேன் அவன் சும்மா இருப்பாங்களா, சும்மா இருந்த சங்க ஊதி விட்டு எடுக்குது எப்படான்னு சொல்கிற மாதிரி அவன் உடனே ஃபோன் பண்ணுறான் நம்ம அண்ணன் பொண்ணுக்கு, மேடம் திறந்து விட்டுட்டா என்ன பண்ணட்டும் சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணி விடுப்பா, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன கதையை பற்றி பேசி எந்த யூஸ் இல்லை, ஓப்பன் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அதுதானே மெயின் ட்விஸ்ட்டாக இருக்க போது, அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற என்ன இல்லைங்க, இதில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடந்திருக்கு. அது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதை நீங்கள் கேட்டு ஒரு பக்கம் வா இப்படியா உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயமெல்லாம் நடந்திருக்கு. அதை வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட ஒரு விளையாட்டு சொல்கிறாங்க. இந்த டைம் சும்மா இருக்கு, டவரும் கிடைக்கல, சரி லூடோ விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு லூடோ விளையாண்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். லூடோவுக்கு என்ன பெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து கொச்சமே இல்லாமல் ஒரு கிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. வைக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சிரிக்க ஆரம்பிச்சேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணிருக்காங்க. நம்ம மல்லி ஜெயிச்சேன்.
கிஸ் இல்லை, ஆனால் நம்ம விஜய் ஜெயிச்சா கிஸ் உண்டு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவங்களும் காயினாலும் நைத்தின்னு போயிட்டே இருக்காங்க. திடீர் வெட்டு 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 வெட்டுன்னு விஜய் வெட்டினே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம மல்லி வேணும்னே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தா விஜய் ஜெயிச்சிடுறாரு. உடனே நான் கேட்டது எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. இப்படி திரும்புறாங்க, முடிஞ்சுப்பா கதம் கதம். இதுக்கப்புறம் குட்டி வெண்பாவா இல்லை குட்டி வெண்பாவுக்கு தம்பியா அப்படின்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நாம தெரிஞ்சுக்க தான் போகிறோம். ஹாஸ்பிட்டலாக இவங்க சுத்த தான் போகிறாங்க. அந்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க தான் போகிறோம். என்னத்துக்கு ஹாஸ்பிட்டலாக சுத்த போகிறாங்க? செக்கப் தாங்க. வேற எதுக்கு சுத்த போகிறாங்க நீங்களே சொல்லுங்க போகிறாங்க. செக்கப் போகிற பக்கம் சந்தோஷமா இருக்க போகிறாங்க. அந்த அந்த ராஜேஸ்வரி அந்த குழந்தைய அழிக்கணும், இவளை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கட்ட எண்ணத்தோட தான் சுத்த போகிறாங்க. இவ திருந்தவே மாட்டான் மாப்பிள்ள, இவளை திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் உங்களுக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், அவங்க ஒரே ஐடியா இந்த நம்ம வழியிலே குறுக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாட் இருக்கு. உங்களுக்குள்ள என்ன தாட் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்ற உங்களோட ஐடியாவுக்குள்ள நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொட்டி விடுங்க. அதை நம்ம ஒரு பக்கம் வாரி அள்ளி விடுவாங்க. இந்த மாதிரி போனால் தான் நம்ம சேனலும் ஒரு பக்கம் ரீச் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி நாம பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் புரியுதா இல்லையா, இல்லை வார்த்தைகளை சேஞ்ச் பண்ண வேண்டுமான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. இது போன்ற வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.